ஆத்துல போட்டாலும் அளந்து போடு அப்படின்றது மாதிரி மானியினுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவுணர் காரிகையே.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
மேயாதமான் எது மேயாதமான் அல்ல ஜாதிமான் மேயாதமான்
மேயாதம்மா
மேயாதமான் புல் மேயாதமான் மேயாத மேயாத மேயாதமான்
மேயாதமான் புள்ளி மேவாதமா மேயாதமா
மேவு அடைந்து நறு சந்தனமும் புள்ள பொங்கமலும் பல மங்களன் இந்த சுணந்த படந்த புல் மேயாத மேயாத மேயாதமான்
மேவும் கானகமடைந்து உணரும் சந்தனமும் புணுகும் கமலும் தன் மங்களமும் தினமும் மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என வளர்கான வீழனிகளோடையது மேயாத மேயாத மேயாதமான்.
காண குறவர்கள் கண்மணி என வளர் காண குயிலின் தான் குரலுடைய காண குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் தான் குரலுடைய மேயாத மேயாத மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தேனும் பாகும் தினைமா தென்பதில்லாதொரு புள்ளரு போதும் மேயாதமான்.
தேனோ பாசும் திணை மாவும் தின்பதினால் ஒரு புல்லுரு போதும் தேனோ பாசும் திணை மாவும் தின்பதினால் ஒரு புல்லுரு போதும் மேயாத மேயாத மேயாதமான்.
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயாதமான் தலை நிமிர்ந்து பாயாதமான். மான் வர கண்ட துண்டோ
மான் புள்ளிமான் வர கண்டதுண்டோ
பசும் பொல்வான நல்மேனி
புல் போன்ற நல்வேணி.
புவிதல் துளங்கிட அழகிய ஒரு மான் வார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
இது மானுடைய அடையாளமே இல்லை வேடுவரே.
தேடி வந்த மான் உன்னைத்தான்,
பிறகு என்ன எதுக்கு நீங்க தேடி வரணும்?
உன்னை கல்யாணம் பண்ணணும்.
நானு தொலைஞ்சா பேட்டி, யாருன்னே தெரியாது, மானுங்கிறிய கல்யாணம்ங்கிறிய.
கல்யாணம் முடிச்சு இரவு பகல் என்று வாராமல், இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
அப்படியா?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை,
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கு இங்கு.
உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்போ, பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்போ. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்போ, பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியா இருவரும் மாறி பழகும் வித்தொய பள்ளியில் இன்பம். காலை என்பது உள்போ இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதை உள்போ இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம் இன்பம்.
அண்ணா, அண்ணே வாருங்கல்ல, நீங்க வந்தா தான் நான் பாட்டு பாடுவேன். மாடு தேடி வந்தவர் உங்களை தான் தேடி வந்தாரா?
அப்படியா?
கல்யாணம் பண்ண போறாரா? சொல்லவே இல்லை.
ஏன்ட்ட கேட்கவே இல்லை.
என்ன என்ன கல்யாணம் பண்ண போறா? சாமியை கும்பிட்டுருவோமா?
சாமியை கும்பிடுங்க. பாவம், அவ கிளம்பி காலையில் குழம்பு வைக்கணும்.
அப்படியா? முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. சிரித்துக் கொண்டே பிறந்த இறைவனம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா. சிரித்துக் கொண்டே பிறந்த இறைவனம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. கருணை விழிவாசல் தனி அழகு, அன்பு கணிந்த முகம் வழங்கும் வடிவழகு. கருணை விழிவாசல் தனி அழகு, அன்பு கணிந்த முகம் வழங்கும் வடிவழகு. அருமையிலும் அருமை பெயர் அழகு, நானாயுதமாய் சக்தி வேலழகு. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் தமிழ் முதல்வனுக்கு எனது உளம் முழு உரிமை.
நான் அடிமை.
கண்ணெதிர் தெரியும் சன்னிதானம், அன்பு கவிதைகள் அரங்கர் முருகா. நான் என்ன பண்ணுவேன்? ஒண்ணும் பண்ண முடியாது. கண்ணெதிரில் தெரியும் சன்னிதானம், அன்பு கவிதைகள் அரங்கேறும் சமஸ்தானம். என்ன தனி வழங்கும் உபமானம், என்ன தனி வழங்கும் உபமானம், அதற்கு எளிசையாய் கிடைக்கும் சன்மானம்.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேலனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன். நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் தொட்ட காரணத்தினாலே எப்பொழுதே நம்முடைய திருமணம் இனிதே நடைபெற வேண்டும். இந்த நேரத்தில் ஏதேனும் வரம்.
கட்டி மேல கட்டி மேல
நான் கேட்டா வரத்தை கொடுத்துருவீங்களா? அப்படியா? தரத்திலும் தாரத்திலும் முதல் தரமாக வரங்கை கொடுங்கள். அப்படியே போதும். இந்த சீட்டுல முன் சீட்டு எனக்கு வேணும்.
சரி, போகையில உட்கார்ந்து போங்க. ஆக கேட்ட வரம் வரத்தோடு உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் வரத்தை தருகின்றேன். உன்னுடைய நாட்டு மக்களாகிய நமது கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள், நாடகத்தை அமைத்துக் கொடுத்த அருமை சகோதரர் விக்னேஷ் மிருதங்கவித்துவான் அவர்கள், ஆக தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோயின் நொடியும் இல்லாமல் அனைவரும் 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உடைய நாட்டு மக்களுக்கு வரமளித்தோம். தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் திறன் என்று கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே இன்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரையே முன்னுரிமைப்பார்கள். தந்தேன் வரம் கட்டி மேளம்.
கெடுவேல கெடுவேல.
நாடகத்தை இதுவரை அமைதி காத்து கண்டு ரசித்த அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் மற்றும் ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும்னா அதற்கு முக்கிய காரணமே ஒளி ஒளி அமைப்பகம் தான். ஆனால் இந்த நாடகம் இந்த அளவுக்கு சிறப்பாக அமைஞ்சதற்கு காரணமே எங்களது செல்வகுமார் ஆடியோஸ் அன்பு நண்பர்கள் தான். விடியும் வரை உறங்காமல் நாடக கலைஞர்களுக்கு எந்த அளவுக்கு ஒளி ஒளி அமைத்து தர முடியுமோ அந்த அளவுக்கு சிறந்தமான முறையில் எங்களுக்கு ஒளி அண்ட் ஒளி அமைத்து தந்த எங்களது ஒளி ஒளி அமைப்பகம் எங்களது செல்வகுமார் ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை உலக நாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று வருகை தந்து சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களது நாடக மீடியா மற்றும் எங்களது அன்பு அண்ணார் மணி கண்டன் யூடியூப் சேனல் அன்பு நண்பர்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் சார்பாகவும் எங்களது கலைத்தென்றல் நாடக ரசிகர்கள் நற்பணி மன்றம் மற்றும் தலைவர் உயர்திரு அன்பு அண்ணார் ஓனா மகேஸ்வரன் அவர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. இந்த நாடகத்தின் அமைப்பாளர் எனது அன்பு சகோதரர் மிருதங்க ஜாம்பவான் MKT Vignesh அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஓராரல்
ஊரு செழிக்க
ஊரார்கள் வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரார்கள் வாழ வேணும்.
கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஓராரெல்லாம் வாழ வேணும். பகவான பாதார இந்த உலகே
பகவானே ரூபகமன்று ஸ்ரீராம ரூபமுடைய நிஜ ரூபமங்கலம்.
காசிப நடரஜாக ராஜாதி ராஜ உலகை ஸ்ரீராம ரூபம் உலக நித்ய மங்களம்.
ராஜாதி ராஜனுடனே நிஜ ரூபமங்கலம் சுபமங்கலம்.
சங்கரதுவாசாமி நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க.